அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருக்கு பின்னால் இந்த துஆவை ஓதுவோம். யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் அவர்கள் நினைத்த காரியங்களை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கின்றான். ஒரு ஏழை இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் அந்த ஏழைக்கு செல்வத்தை கொடுக்கின்றான். ஒரு கடனாளி இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கடனை அடைக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸை குதுசியில் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஃபஜ்ருக்கு பின்னும் அசருக்கு பின்னும் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ அல்லாஹ் அவருடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுப்பதாக அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை நாம் அதாவது ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது கடனாளியின் கடனை அடைக்கக்கூடிய துஆ, ஏழையை செல்வந்தராக மாற்றக்கூடிய துஆ, அதே போன்று நினைத்த காரியங்களை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய மிகவும் அற்புதமான துஆ. என்ன துஆ என்றால், யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா தல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா தல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்று வரக்கூடிய இந்த துஆ, இதனை யார் ஓதுகிறாரோ அல்லாஹ் அவருடைய எல்லா விடயங்களையும் சீராக்கி கொடுக்கின்றான். கடனாளியின் கடன் அடையும், அதே போன்று ஏழை செல்வந்தராக மாறும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ.